திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திர வட்டம் அப்படியா இந்த மலை உச்சியில மலைக்கோயில சுயம்புலிங்கம் ஒண்ணு இருக்கு அதுக்கு பக்கத்துல சுனையும் இருக்கு அதாவது நல்ல தண்ணி சுனை ஒன்னு இருக்கு அதையும் நம்ம பார்த்துட்டு வரப்போறோம் அதோட இந்த மலை இருக்கிறதுனால ரொம்ப த்ரில்லான பயணமா இருக்க போகுது மலை அடிவாரத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரு மணலும் பாறையுமா இருக்கும் ஓரளவு ஈஸியா நடக்கலாம் அதுக்கே இப்ப மூச்சு வாங்குது அதுக்கப்புறம் ஒரே பாறையா இருக்கும் அந்த பக்கம் நெட்டு இருக்கும் அது ரொம்ப சிரமமாக இருக்கும் திருவண்ணாமலை எப்படியோ இந்த மலையும் சிவலிங்கமா நினைச்சு இங்க வர்ற பக்தர்கள் கும்பிடுறாங்க மலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னா கெட்டி மல்லேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் கோயிலும் ஸ்ரீ பிரம்மராம்பிகை அப்படிங்கிற கோயிலும் இருக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு சமதள பாதையாக இருந்தது இதுக்கு மேலே நெட்டுக்குத்தலாக ஏற வேண்டியது இருக்குது முருகன் கோவப்பட்டு பழனி மலையில் ஆண்டி கோலத்தோடு நின்னப்போ ஈசனும் சக்தியும் இந்த மலை மேலே நின்று பாலகனுக்கு காட்சி தந்ததாக சொல்லப்படுது சிவனை சக்தியும் பார்த்த மாதிரியே பழனியில் முருகன் நின்றுக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே ஒரு சின்ன குகை மாதிரி அதுக்கு பக்கத்தில் இந்த சிவலிங்கத்தை வெட்டி வச்சிருக்காங்க அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் நாற்பது பிரசன்ட் ஏறி இருக்கோம் இன்னும் இவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது இப்போ பார்க்குறது நம்ம நடந்து வந்த பாதை இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம சமதளமாக இருந்திருக்கும் இதெல்லாம் தாண்டி தான் வந்தோம் கீழே அடிவாரத்தில் அந்த ரெண்டு கோயில்கள் இருக்கு மலையிற வழியில் பாதைக்கு பக்கத்தில் சிவகுண்டலம் சொர்க்க மரம் இங்கே தண்ணீர் ஊற்றி செல்லவும் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க இந்த மரம் வாடிடாமல் இருக்கிறதுக்காக

இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்பவே நட்டுக்குத்தலா அபாயகரமா இருக்கும் ரொம்பவே கவனமா நடந்து மேலே காக காகபஜேந்திரன் அப்படிங்கிற துறவியும் கணபதி அப்படிங்கிற துறவியும் தங்களோட முன்வினை காரணமாக காகங்களாக வந்து பிறந்தாங்க காகம் மாறி மாறி வந்து பிறந்தாங்க காகமாக பிறந்த இந்த ரெண்டு துறவிகளும் இந்த மலையில தங்கி இருந்து ஈசனை வழிபட்டு தவம் இருந்தாங்க இந்த காகபஜேந்திர முனிவருக்கு மலை மேலே ஒரு சின்ன குகை கோயில் இருக்கு இந்த மலை மேலே இருக்க சுயம்புலிங்கத்தை வழிபடுறதுக்காக இந்த காகபஜேந்திரர் தினமும் சாயங்காலமா சின்ன புயல் வடிவத்தில் வந்து போவார்னு சொல்றாங்க இந்த புயல் ரொம்ப நேரம் நீடிக்காது சில நொடிகள் தான் நீடிக்கும் இந்த குகைதான் காகபஜேந்திரர் கணபதி துறவிகளோட கோயில் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குறாத்த குத்தமா இருக்கு அப்படிதான் யாருன்னு இந்த மழையெல்லாம் டவுன் எடுக்கணும் யாரோ மனுஷ குரங்கு போடுறான் மனித குரங்கு பேன்ட் சட்றான் பேன்ட் டே காலிச்சான் நான் அங்க போ டான் ஆயाने எடுக்கலாம் நிப்பாட்டு கால்ல ஏறி போறா எல்லாரு எல்லாரும் யார்கா இது <aúnothol mum> <Idol> இந்த இடம் தான் கொஞ்சம் மட்டும் நான் தெரியுது இங்கே தெரிகிற பில்டிங் தான் மலையோட அடிவாரம் இங்கே தான் கோயிலெலாம் இருக்குது இங்கேருந்து தான் நாம் அங்க ஆரம்பித்தோம் அங்கேருந்து ஒத்தையடிப்பாத மாதிரி வருது பாருங்க இது வழியாக தான் நம்ம நடந்து வந்தோம் இந்த மலை சித்தர்களும் மகரிஷிகளும் தியானம் செஞ்ச இடமாக இருந்திருக்கு இப்போவுமே சித்தர்கள் அரூப வடிவில் தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க இங்கே வர்ற சில பக்தர்களுக்கு மட்டும் இவர்கள் காட்சி அளிக்கிறதா சொல்லப்படுது மகா சிவராத்திரி அப்போவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் இங்கே திருவிழாக்கள் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது மலையோட எண்பது சதவீத தூரத்தை ஏறிட்டோம் சுயம்புலிங்கமாக இருக்க குகை கோயிலை நம்ம இப்போ பார்த்துக்கிட்ருக்கோம் வாங்க கோயிலுக்குள்ளே போவோம் மலை உச்சிக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு வாய்க்கால் மாதிரி வெட்டி வச்சிருக்காங்க பஞ்சபாண்டவர்கள் இந்த மலையில கொஞ்ச நாள் தங்கி இருந்திருக்காங்க அதுல அர்ஜுனன் இந்த மலை உச்சியில தவம் செஞ்சிருக்காரு அந்த இடத்த இப்ப பார்க்க போறோம்

ఇడంతా అర్జున తవం చెంచ ఇటం மலை உச்சியில் அந்த ஓரங்கள் எல்லாம் எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பும் இல்லை அதனால குழந்தைகளை கூப்பிட்டு வர்றவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருந்து பார்த்துட்டு போகணும் இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு அடி நம்ம அந்த மலை உச்சியில் இப்போ இருக்கோம்

காலையில சீக்கிரம் மலையேற ஆரம்பிச்சா மதியம் வெயிலுக்கு முன்னாடி சீக்கிரமா கீழே இறங்கிடலாம்